பெத்த புள்ள நம்ம சொல்றது புரிஞ்சிக்காம, நம்ம சொல்றத காது கொடுத்து கூட கேட்காம உதாசீனப்படுத்திட்டு போற கொடுமை இருக்கே, அது கிட்டத்தட்ட சாப ponni.
அம்மா, என்னாச்சு? அழுவுறீங்களாம்மா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏம்மா சமாளிக்கிறீங்க? நீங்க இப்படி உட்காந்து அழுகிறது எங்களுக்கு தெரிஞ்சா நாங்களும் ஃபீல் பண்ணுவோன்னு நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, அப்படி தானே?
உங்க அப்பாவை ஜெயில வச்சு என்னால பார்க்க முடியலடா, பாவம். ஏதாவது தப்பு செஞ்சு தண்டனை அனுபவிக்கிறாருன்னா கூட பரவாயில்ல, மனசு தேத்திக்கலாம். ஆனா அந்த மனுஷ சுத்தமானவருடா, அவருக்கு போய் இப்படி.
அந்த சம்பவம் எதுவுமே இயற்கையா நடந்ததில்லம்மா. எல்லாமே சதி, அந்த மாயாவோட சதி. அப்படி இருக்கும்போது அதுல இருந்து எப்படி வெளியே வரலான்னு யோசிக்கலாமே தவிர உடஞ்சி ஊஞ்சிடக்கூடாதுமா.
உண்மைதான்டா, மாயா உயிரோடு இருக்கிற சின்ன தம்பிய அவன் செத்துட்டதா சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருக்கா. ஆனா நம்ம பொண்ணு ஐஷு அந்த மாயாவோட எல்லா ஃப்ராடு தனமும் தெரிஞ்சும் அவ அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்னு அவளை என்ன சொல்றது?
நினைச்சு பார்த்தா நெஞ்சு முழுக்க ஒரு வலி வருதுமா.
காதல் அவ கண்ணை மட்டும் இல்லடா, அவ மனசையும் கூட மறைக்குது. மாயா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னது அவளால அதை நம்ப முடியுது. ஆனா அதே மாதிரி பெத்த அம்மா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா அவன் நம்ப மாட்டேங்கிறாடா, பைத்தியக்காரி.
பைத்தியக்காரி மட்டும் இல்லம்மா, ஈவு இறக்கம் இல்லாதவளாவும் ஆயிட்டா.
நானும் அந்த சின்ன தம்பிய நேர்ல போய் கேட்டேனேடா, ஐஷுவை லவ் பண்றேன்னா என்கிட்ட சொல்லுப்பா, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். அவனும் என்கிட்ட மறைச்சிட்டு தானே இருந்திருக்கான்.
குழப்பத்துல இருக்க ரெண்டு பேரையும் ஈஸியா தான் வசப்படுத்தி வச்சிருக்காமா அந்த மாயா.
ஆனா ஒண்ணு சூர்யா, அந்த சின்ன தம்பி உயிரோட இருக்கான்னு உறுதி ஆயிடுச்சு. அது ஒண்ணுதான் மனசுக்கு தெம்பு கொடுக்குது.
அது உண்மைதாம்மா.
ஏய், எனக்கு ஒன்னு தோணுதுடா.
சொல்லுங்கம்மா.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து சின்ன தம்பிய வேற இடத்துக்கு மாத்திருக்காங்கன்னா கண்டிப்பா அது சம்பந்தமா வேற யார்கிட்டயாவது பேசியிருக்கணும். அந்த இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கணும்ல.
ஆமாம்மா, மாயாவை கண்காணிச்சு அவ போற இடத்துக்குலாம் போனா சின்ன தம்பி கண்டுபிடிச்சிடலாம்.
சூர்யா, 24 மணி நேரம் அவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. ஆனா ரீசெண்டா புதுசா அவ யார் யார்கிட்டலாம் பேசுறாங்கிறத கண்டுபிடிக்கணும். ஹே, இந்த எத்திக்கல் ஹேக்கர்ஸ் கேள்விப்பட்டிருக்கியா? அவங்கள ஹையர் பண்ணி மாயா யார் யார்கிட்டலாம் போன்ல பேசுறா, அவளுக்கு யார்கிட்ட இருந்து கால் வருதுன்னு ட்ரேஸ் பண்ணா ஏதாவது ஒரு க்ளூ நமக்கு கிடைக்கும்ல.
நல்ல ஐடியாம்மா இது. கவர்மெண்ட் சர்டிஃபைட் ஹேக்கர்ஸே இருக்காங்க. அதுல ஒருத்தர் அழைச்சிட்டு வரேன். இந்த விஷயத்துல கண்டிப்பா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
சரிடா, அந்த ஹேக்கர்ஸ் டீமுக்கு கால் பண்ணி நல்ல ஒரு ஆளா விசாரிச்சு கூட்டிட்டு வா.
சரிம்மா, நான் போய் கூட்டு வரேன்.
ம்.
ஏய்
ம், படிச்சது போதும்.
ப்ளீஸ் ஸ்வேதா, 10 பக்கம் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு, குடு. ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடறேன், குடு.
முடியாது சந்துரு.
என்ன ஸ்வேதா நீ வர வர இப்படி சில்லியா பிஹேவ் பண்ணிட்டு இருக்க?
ஆமா சந்துரு, இப்போ நான் உனக்கு சில்லியா தானே தெரியறேன். இவ்ளோ தூரம் நான் விலகி நிக்கிற அளவுக்கு உனக்கு நான் என்ன கெடுதல் பண்ணேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் ஸ்வேதா, அது உனக்கு தெரியாதா என்ன?
உன்னதான் கேக்குறேன், நான் என்ன கெடுதல் பண்ணேன்?
ஸ்வேதா கூலாரு, எதுக்கு இப்படி எமோஷனல் ஆயிட்டு இருக்க?
ஏன் சந்துரு, நான் எதுக்காக இவ்ளோ எமோஷனல் ஆகுறேன்னு உனக்கு நிஜமாவே தெரியாதுல்ல? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா?
இங்க பாரு, நான் எப்பவும் போலதான் இருக்கேன், நீ தான் என்னமோ மாறி இருக்க.
போய் போய் சொல்ற சந்துரு, டோட்டலா நீ என்ன அவாய்ட் பண்ற.
தப்பா பேசாத ஸ்வேதா, இந்த வார்த்தை தப்பு. என்னால இந்த ஜென்மத்துல உன்னை அவாய்ட் பண்ணவே முடியாது. ஆனா
ஆனா என்ன?
நீ எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்த நான் அவாய்ட் பண்றேன்.
புரியல.
எதுவுமே எனக்கு புரியாம இல்ல. ஆனா இப்ப இருக்கிற மனநிலைமையில இதுதான் என்னால.
உன்னால
சில விஷயங்களுக்கு மனசோட ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அவசியம் மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமும் கூட. எனக்கு இப்ப என் மனசு அதுக்கு ஒத்துழைப்பு தரல.
காரணம்?
இங்க பாரு, காரணம்லாம் தேட முடியாது.
அப்போ நான் சொன்னது சரிதானே? You are avoiding me, right?
இங்க பாரு, நீ எத்தனை தடவை சொன்னாலும் அவாய்டுன்ற வார்த்தையை மட்டும் என்னால ஏத்துக்கவோ ஒத்துக்கவோ முடியாது.
இல்ல சந்துரு, கோயிலுக்கு போயிட்டு வந்த நாள்ல இருந்து நான் உன்னை க்ளோஸா தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நீ நடந்துக்கிற விதம், பேசுற பேச்சு எல்லாமே வேற மாதிரியா இருக்கு.
நீ மட்டும் சரியா ஸ்வேதா? பாரதிக்கு பிறக்க போற குழந்தைய வேற யாருக்கோ பிறக்க போற மாதிரி மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேல, அப்ப அதுக்கு மட்டும் என்ன அர்த்தமா?
ஓகே, புருஷனாவே இருந்தாலும் அவன் விரும்பாத ஒன்ன நாம எதிர்பார்த்து நிக்கிறது ரொம்ப தப்புன்னு உணர வச்சுட்ட. Good night.
Sir, excuse me sir.
வாங்க.
இங்கே சூர்யாங்கிறது?
நான் தான்.
I am JK, ethical hacker.
ஓ, நீங்க தானா அது? ஃபோட்டோல பார்க்கறதுக்கும் நேர்ல பார்க்கறதுக்கும் சம்மந்தமே இல்லை. சாரி. மா மா
வரேன்.
அம்மா, இது ஜேகே எத்திக்கல் ஹேக்கர்.
வணக்கம்.
வணக்கம் மேடம். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நிறைய கேஸில் போலீஸுக்கு எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. நியாயமான காரணத்தை பப்ளிக் கேட்டால் கூட அவங்களுக்கே ஹெல்ப் பண்ணுவோம். உங்கள் சன் கேட்டதால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் டீம் என்ன அனுப்பியிருக்காங்க. நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் மேடம்?
உட்காருங்க சொல்றேன்.
வாங்க உட்காருங்க.
ஆ
வாங்க. நம்பர் குடுடா.
இதான் மாயா யூஸ் பண்ற செல் நம்பர். அவங்க அடிக்கடி கால் பண்ற எல்லா நம்பர்ஸும் இதுல இருக்கு.
ஓகே,
இந்த 2-3 நாள் அந்த மாயா ஏதாவது புது நம்பருக்கு பேசியிருக்காளான்னு எங்களுக்கு தெரியணும்.
அவ்வளோதானே? Simple madam. 10 minutes wait பண்ணுங்கள், ஈஸியாக ட்ராக் பண்ணிடலாம்.
Okay sir.
நீங்கள் சொன்னது கரெக்ட் மேடம். மாயாவோட கால் லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு புது நம்பர் இந்த 2 நாளாக திடீர்னு முளைச்சிருக்கு. இந்த நம்பருக்கு மட்டும் 2 டேஸில் மாயா 16 தடவை கால் பண்ணியிருக்காங்க.
16 தடவையா? சூர்யா, கண்டிப்பா இந்த நம்பருக்கும் சின்ன தம்பியை எங்க மறைச்சு வச்சிருக்காங்கிறதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குடா.
ஆமாமா, இந்த இடத்துல இருக்க ஒருத்தவங்க கிட்ட தான் மாயா அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க.
சூர்யா, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
வெயிட் வெயிட், மாயா இப்போ அந்த நம்பருக்கு தான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க.
ஐயோ,
எக்ஸாக்டாக 42 செகண்டில் ஃபோன் கால் முடிஞ்சிருச்சு.
ஷோ சார், அவங்க யார்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அவங்க என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே? நான் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் கேளுங்க.
ஆ.
ஆ,
ஹலோ, நான் தான் பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல மேடம். உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இது ரொம்ப சேஃபான இடம்.
குட். எனக்கு உங்களோட இந்த ஒரு வார்த்தை போதும். அப்புறம் அங்கே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நான் இப்போ கிளம்பி அங்கே வரேன்.
எப்ப மேடம் வருவீங்க?
இதோ இப்போ நான் டிஃபன் சாப்பிட போறேன். சாப்பிட்டு முடிச்சதும் கிளம்பிடுவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்கே ரீச் ஆயிடுவேன்.
ஓகே மேடம், வாங்க.
இந்த வாய்ஸ் இங்க கேட்டிருக்கோம்.